ஒரு ஊர்ல மணி ஐயா ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு விவசாயி. மணி ஐயா ஒரு மாடு வளர்க்கிறார். அதோட பேரு சுமத்ரா. மணி ஐயா சுமத்ரா மேல பாசமா இருந்தார். மணி ஐயா தினமும் போய் நல்ல பசுமையான பில்லை எடுத்துக்கிட்டு வந்து சுமத்ரா இருக்கு சாப்பிட கொடுப்பார். சுமத்ரா மும் அதை விரும்பி சாப்பிடும். ஒரு நாள் மணி ஐயா போய்கிட்டு இருக்கும் போது மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டார். அவர் கால்ல அடிபட்டுச்சு. அதனால பாதியிலேயே வீடு திரும்பி வந்தார் மணி ஐயா.
என்னை மன்னிச்சிரு சுமித்ரா, நீ பசியோடு இருப்பேன்னு எனக்கு தெரியும். என்னோட காலில் அடிபட்டுருச்சு, அதனால் உனக்கு புல்லு எடுக்காம திரும்ப வந்துட்டேன். இன்னைக்கு என்னால் உனக்கு சாப்பாடு கொடுக்க முடியல சுமித்ரா. அதே நேரம் உன்னை பட்டினி போட என்னால் முடியாது. சரி, நாம் ஒன்று பண்ணலாம். இன்னைக்கு நீயே போய் புல்லை மேய்ஞ்சிட்டு வந்துரு. நான் புண்ணுக்கு மருந்து போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வெடுக்கிறேன். ஐயா, பார்த்து பத்திரமா போ சுமித்ரா.
அதுக்கப்புறம் மணிசியா காலுக்கு மருந்து போட்டு ஓய்வெடுக்க ஆரம்பிச்சாரு. பிள்ளை தேடி நடந்து போய்க் கொண்டே இருந்தது. ஆனால் அது கண்ணல்ல பசுமையான புல் எங்கேயும் கண்ணுக்கு படவே இல்லை. அதனால சுமத்ரா நடந்து நடந்து ரொம்ப தூர போயிருச்சு. கடைசியில ஒரு காட்டு பக்கத்தில் இருந்த பசுமையான புல்லில் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்போ அங்க திடீர்னு ஒரு பெரிய புலி வந்துருச்சு. அந்த புலி போட்ட சத்தத்தில் சுமத்திரா பயந்து நடுங்கிப் போயிருச்சு. அதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதற்கப்புறம் சுமத்திரா என்னென்ன வித்தை தெரியும் அதை எல்லாத்தையுமே காட்ட ஆரம்பிச்சது.
போதும், நிறுத்து. நீ பண்றதெல்லாம் பார்த்தா பயப்படுவதற்கு நான் ஒன்னும் பூனை இல்ல, புலி.
பாரு புலி, என்ன தயவு செஞ்சு இங்கிருந்து போக விட்டுரு. நான் தெரியாம இந்த காட்டுப் பக்கம் வந்துட்டேன். நான் இனி இந்த பக்கம் வரவே மாட்டேன்.
அது எப்படி இவ்வளவு பெரிய கொழுத்த மாடு என்ன முன்னாடி வந்து நின்னு அதை சாப்பிடாவிட்டால் அதுதான் நான் வாழ்க்கைய செஞ்ச முட்டாள்தனமாக இருக்கும்.
அப்படியெல்லாம் சொல்லாத. உன்னை கெஞ்சி கேக்குறேன். என்ன ஒரு தடவை போக விட்டு அதுக்கப்புறம் உன் கண்ணு முன்னாலேயே படமாட்டேன்.
போதும், நிறுத்து. நீ என்கிட்ட கெஞ்சி ஒரு பிரயோஜனம் இல்லை.
புலியும் மாடு பேசிக்கிட்டு இருந்தப்ப அங்க ஒரு பாம்பு வந்துச்சு. அந்த பாம்பு புலிய கொத்துச்சு. புலிய வலி தாங்க முடியாம கத்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்பு வேக வேகமாக ஊர்ந்து போயிருச்சு.
ஐயோ பாரு, நான் சாகப் போகிறேன். எனக்கு நல்ல தெரியும். எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணு. அது என் கடைசி ஆசையா கேக்குறேன்.
உதவியா? இவ்ளோ நேரம் நான் உன்கிட்ட கெஞ்ச கேட்டனே, அப்ப எனக்கு உதவி பண்ணுவேன்னு இல்லையே. அப்புறம் எதுக்கு நான் உனக்கு உதவி பண்ணணும்? என்னால உனக்கு உதவி பண்ண முடியாது.
அப்படி சொல்லாத, எனக்கு கொஞ்சம் இரக்கம் காட்டு.
இரக்கமா? எப்படி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ காட்டுன்னு அந்த மாதிரியா என்ன கொல்ல பார்த்தா உனக்கு நான் எதுக்கு இரக்கம் காட்டணும்?
சரிதான், நான் செஞ்ச தப்புக்கு என் குழந்தைக்கு தண்டனை கொடுக்கறா.
என்ன உன் குட்டியா?
ஆமா, எனக்கு ஒரு குட்டி இருக்கு. அந்த குட்டி இப்பதான் பிறந்துச்சு. நான் இறந்துட்டா என் குட்டிய யாரு பாத்துக்குவா? எனக்கு அந்த ஒரு கவலைதான்.
இப்போ உன் குட்டி எங்க இருக்கு?
இப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தா அங்க ஒரு குகை தெரியும். அந்த குகையில தான் குட்டி இருக்கு. என்னோட குட்டி அம்மாவா இருந்து பார்த்துக்கோ. அது கொஞ்சம் வளர வரைக்கும் குட்டிக்கு பாதுகாப்பாக இருப்பியா?
கண்டிப்பா உன் குட்டிய என் குட்டி மாதிரி பத்திரமா பாத்துக்கிறேன். நீ கவலைப்படாதே, உன் குட்டிக்கு பாதுகாப்பாக இருப்பேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலி இறந்து போச்சு. அதுக்கப்புறம் சுமித்ரா குட்டி புலி தேடி நடந்து போன கொஞ்சம் தூரத்திலேயே குகை கண்ணுக்கு பட்டுச்சு. அந்த புலியோட குட்டியும் இருந்துச்சு.
அடா, நீங்க யாரு? நீங்க எங்க அம்மாவை வர வழியில பாத்தீங்களா? எங்க அம்மா பாத்தீங்கன்னா சீக்கிரம் வர சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது.
பாரு செல்லம், நான் உனக்கு ஒரு அம்மாதான். உங்க அம்மாதான் இங்க அனுப்பி வச்சாங்க. உங்க அம்மா ஒரு வேலையா ரொம்ப தூரம் போயிட்டாங்க, எப்போ வருவாங்கன்னு தெரியாது. அதனால என்ன அனுப்பி பார்த்துக்க சொன்னாங்க.
எனக்கு இப்ப பசிக்குதே.
இப்ப உனக்கு பசிக்குதா? அப்ப வா வந்து பால் குடி.
அப்புறம் சுமித்ரா புலி குட்டிக்கு பால் கொடுத்தா நேரம் போனதே தெரியல. இருட்டு ஆரம்பிச்சுச்சு. இங்க மணி ஐயாவுக்கு சுமத்ரா வராது நினைச்சு வருத்தப்பட்டிருந்தார்.
அட, ஓய்வெடுத்துல நேரம் போனதே தெரியலையே, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சுமித்ரா ஏன் இன்னும் வரல? என்ன ஏதுன்னு நாமளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இதுக்கப்புறம் மணி ஐயா சுமித்ராவை தேட போனாரு.
ஏம்மா ராதா, சுமித்ரா எங்கே இருக்குது பார்த்தியாம்மா?
ஆமா அண்ணா, காலையில சுமித்ரா காட்டு பக்கம் போறத பார்த்தேன். சுமத்ரா இன்னும் வீட்டுக்கு வரலையா? அப்படின்னா சுமத்ரா காட்டுக்குள்ள போய் இருப்பாளோ? ஆனா நீங்க எதுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
ஒருவேளை காட்டுக்குள்ளே போயிருந்தா ரொம்ப ஆபத்தாச்சே. நான் இப்போவே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆனா இருட்டிடுச்சு, பார்த்து பத்திரமா போங்க. அதுக்கப்புறம் மணி ஐயா காட்டுக்குள்ள போயிட்டாரு. ஒரு வழியா சுமத்ராவா மணி ஐயா கண்டுபிடித்து விட்டார். ஆனா சுமத்ரா புலிக்குட்டியோட இருக்கிறதா பார்த்து ரொம்ப பயந்தார்.
என்ன சுமித்ரா, இது புலிக்குட்டியோட விளையாண்டுக்கிட்டு இருக்க? வர்ற வழியில் பார்த்தேன், இதோட அம்மா இறந்து போச்சு. அது மட்டும் உயிரோடு இருந்தா நீ உயிரோட இருந்திருக்க மாட்ட. சீக்கிரம் வா சுமித்ரா, இங்கிருந்து போகலாம். நீ இனி இங்கே இருக்கக்கூடாது, வா வீட்டுக்கு போகலாம்.
பாரு கண்ணா, ராத்திரி ஆயிருச்சு, நீ போய் குகையில் ஓய்வேடு. அம்மா வந்து காலையில வந்து பாக்குறேன். என்ன
சரி அம்மா, நீங்க சொன்னபடியே கேக்குறேன்.
அதுக்கப்புறம் மன்னி ஐயா சுமத்ரா வா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. அடுத்த நாள் மணி ஐயா சுமத்துவதற்கு சாப்பாடு வைத்து சுமத்ரா சாப்பிடவே இல்ல.
ஏன் உனக்கு பசிக்கலையா சுமித்ரா? இங்கே பாரு, என்ன பண்ணாலும் சரி மறுபடி உன்னை அந்த காட்டுக்குள்ள அனுப்பவே மாட்டேன். அந்த புலிக்குட்டியை பார்க்காம இருப்பதான் உனக்கு நல்லது.
அப்படி சொல்லிவிட்டு மணி ஐயா அங்கிருந்து போனாரு. மணியா வீட்டுக்குள்ள போனதுமே கொஞ்ச நேரத்துல சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தமா பார்க்க வந்த மணி ஐயா வெளியில் வந்தார். புலிக்குட்டி சுமித்ராவை தேடி வீட்டுக்கு வந்துடுச்சு.
அட என்ன செல்லமே, நீ என்ன தேடி வீட்டுக்கு வந்துட்டியா?
அம்மா அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனாலதான் கஷ்டப்பட்டு தேடி வந்துட்டேன்.
சரி சரி, வா வந்து பால் குடி.
அட சுமித்ரா, நீ இந்த புலிக்குட்டியை உன்னோட குட்டி மாதிரி பார்க்குற. அந்த புலியும் உன்னை அம்மாவா நினைக்குது. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க விரும்பலை. அதே நேரம் புலி ஊருக்குள்ளே இருக்கிறத அவ்வளோ நல்லதில்லை. கொன்னாலும் கொன்றுவாங்க. பாரு சுமித்ரா, இந்த குட்டியை உன்னைத்தான் அம்மாவா நினைக்குது. நீ இந்த குட்டியை கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போயிரு. இந்த குட்டி வளர வரைக்கும் அதுக்கு பாதுகாப்பாயிரு. அதுக்கப்புறம் நீ வந்தால் போதும்.
அப்படின்னு மணி ஐயா சொன்னாரு. அதை கேட்டால் சுமத்ரா புலிக்குட்டியை திரும்ப காட்டுக்கே கூட்டிட்டு போயிருச்சு.